உன் பாதத்திலே, மண்டியிடுவே உன் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. வந்தீரையா, என்னை தேடி என் பின்னே வந்தீரையா. மறப்பேனோ எல்லாரும் சொல்லுங்க, அன்பை நான் மறப்பேனோ திலே, மண்டியிடுவே உன் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே, வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, இருள் என்னை சூழ்ந்திட்ட வேளையிலே, வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா. மறப்பேனோ உமது அன்பை, எல்லாரும் சொல்லுங்க, மறப்பேனோ மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவே உன் பாதத்திலே, மண்டியிடுவே உன் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. எபினேசரே எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை. நீர் என் மேல் வைத்தவும் கிருபையினால் மூலமாகாமல் காத்தீரையா. நீர் என்னில் வைத்த உம் கிருபையினால் நிர்மூலமாகாமல் காத்தீரையா. கடுங்கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கடுங்கோபத்தால் என்னை அடித்தாலுமே, கனிவாக என்னை நீ தேற்றினீரே, கனிவாக என்னை நீ தேற்றினீரே. மறப்பேனோ உமது அன்பை, நான் மறப்பேனோ உமது அன்பை. மண்டியிடுவே உம் பாதத்திலே, மண்டியிடுவே உம் பாதத்திலே. எபினேசரே ஆராதனை, என் துணையாளரே ஆராதனை, எபினேசரே. எல்லாரும் சொல்லுங்க, எபினேசரே நமக்கு உதவி செய்தவர், உதவி செய்ய போகிறவர். ஆ- ஆராதனை. எளியோனை கண்ணோக்கி பார்த்தீரையா, பெயர் சொல்லி என்னை அழைத்தீரையா. எளியோனை கண்ணோக்கி, ஆமென். எல்லாரும் சொல்லுங்க ஆமென். என்னை அழைத்தீரையா. உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும், உம்மை விட்டு எங்கோ நான் சென்ற போதும், என்னை தேடி என் பின்னே வந்தீரையா, என்னை தேடி என் பின்னே யா. மறப்பேனோ உம்மை. எல்லாரும் உள்ளத்தில் உணர்ந்து, ஆண்டவரே நான் உம்மை மறக்க முடியுமாப்பா? ஆண்டவரே, எல்லாரும் என்னை வெறுத்து தள்ளும் பொழுது, உலகம் என்னை வெறுத்த போது, குப்பையாய் நினைத்த பொழுது கூட என்னை தேடி நீங்க வந்தீங்களப்பா. நான் உம் பாதத்திலே எபினேசரே. எல்லாரும் ரெண்டு கையை உயர்த்தி, ஆராதனை என் துணையாளரே, ஆராதனை எபினேசரே, ஆராதனை என் துணையாளரே, ஆராதனை. எல்லாரும் சொல்லுங்க, ஆண்டவரே நீர் எபினேசராய் என்ன நடத்தினீங்கப்பா, என்னை இனிமேல நீங்க நடத்த போறீங்க. ஹல்லேலூயா. இனிமேல நீங்க எங்களை நடத்த போறீங்கப்பா. ஆண்டவரே, ஒவ்வொரு நாளும் எங்களை நீங்க நடத்த போறீங்க. உமக்கு ஸ்தோத்திரம் ஆண்டவரே. ஹல்லேலூயா, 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 ஹல்லேலூயா.
ஓ நன்றி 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 ஆண்டவரே. இருளான நாட்கள், இருளான நேரங்கள் என்னுடைய வாழ்க்கையில வந்த பொழுது கூட நீர் என்னோடு கூட இருந்தீங்கப்பா. ஹல்லேலூயா. இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, இருள் என்னை சூழ்ந்திட்ட நேரத்திலே வழி ஒன்றும் அறியாமல் தவிக்கையிலே, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறந்தீரோ என்று நான் அழுதேனையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ என்று சொல்லி அணைத்தீரையா, மறப்பேனோ உமது அன்பை. எல்லாரும் சொல்லுங்க, மறப்பேனோ, மறப்பேனோ உமது அன்பை, மண்டியிடுவே ஆமென் உன் பாதத்திலே. ஆமென். ஆராதனை என் துணையாளரே ஆராதனை. ஹல்லேலூயா. எல்லாரும் ஆண்டவரை மகிமைப்படுத்துங்க. ஆண்டவரே, காணாமல் போன ஆடை என்ன தேடி வந்தீங்கப்பா. உளையான சேற்றிலிருந்து என்ன தூக்கி எடுத்தீங்க. உம்முடைய ரத்தத்தினால என்னை கழுவுங்க. உங்க பிள்ளையா என்னை வச்சிருக்கீங்கப்பா. ஹல்லேலூயா. நான் உங்க பிள்ளையா என்னை வைத்திருக்கிறீரே, உமக்கு நன்றி ஆண்டவரே. ஹல்லேலூயா. ஆண்டவரே உமக்கு நன்றி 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 நன்றி. ஹல்லேலூயா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. ஆஹா ஹல்லேலூயா. பரிசுத்த தெய்வமே, எல்லா துதி கன மகிமையும் இயேசு கிறிஸ்துவின் நாமத்தில் ஒருவருக்கே செலுத்துகிறோம் எங்கள் நல்ல பிதாவே, ஆமென். ஹல்லேலூயா.